18 சித்தர்கள் ஒரே சிவலிங்கத்தில் சிறப்பு பூஜை சிறப்பு காணொளி வழங்கிய நண்பர் மனோகர் பல்லவரம் அவர்களுக்கு மிக்க நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். ஸ்ரீ அஷ்டோத்தர சிவலிங்கம் சித்தர்கள் பீடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
பூதமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் மணங்களாய் நல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து நிற்பேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுண்டு வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா முதலா வினைப்பாகாதவை ஐயா எனவே வாழ்ந்த நெருங்கியரே மெய்யாய் தனியாய் யமானும் நாமுமலாம் ஐயா எனவெல்லாம் தோயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மெருகின்ற மிச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கும் வள இறுதி எல்லா அனுக்கிரமும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்பெறுவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நெஞ்செழுத்தும் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கரிய நின்ற மறையோனே பரந்தபால் கண்ணலுடை வளர்த்தால் சிறந்தடியார் சிந்தனையில் உருக்கே ஊறி நின்று பிறந்த மலர்வேற மலர்ந்திடவே நேசமே தேனார் அமுதே சோறுணவே பாசமாம் பத்தருக்கும் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளித்திருஞானே தீரா துதிக்கு என்னால் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாம் அல்லெல்லாம் சேரியனே பின்னே தோன்றா புருவமே ஆதியனே அந்தம் நடுவாதி அல்லானே ஏத்தன்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த விஞ்ஞானத்தால் கொண்டுணவாய் சஞ்சரிப்பின் நோக்கரிய நோக்கிய நோக்கிய உணர்வே துலங்கும் பரவும் துணைவிழா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காணுமரிய கூறுவனே காக்கும்.
அடிப்பான், மோளம் அடிப்பான்.
இந்த இடம் கைலாசநாதர் மலை என்று அழைக்கப்படும். இங்கே படிக்கட்டெல்லாம் அமைச்சிக்கிட்டு வராங்க. ரொம்ப அகலமாக இருக்கும், எளிமையாக எல்லாருமே ஏறலாம். கைலாசநாதர், திரு நீலகண்ட கைலாசநாதர் சாமிக்கு பெயர். இது ரொம்ப காலமாக இங்கே இருக்குது. அந்த பக்கம் திருக்கழுக்குன்றம் தெரியுது. இந்த இடம் வந்து திருக்கழுக்குன்றம் தெரியுது அங்கேருந்து. இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரும். ரொம்ப அருமையான இடம். சுற்றிலும் இயற்கை சூழ்நிலை, 3 குளங்கள் அமைந்த இடம். சுற்று பக்கத்தில் ஏரிகள், வனப்பகுதி, மரம், அப்படி ஒரு இயற்கையாக தியானம் செய்ய அமைந்த இடம் கைலாச மலை. எல்லோரும் ஏறலாம், ஈஸியாக ஏறலாம், சுலபமாக ஏறலாம். அதே சமயம் அடிவாரத்தில் மக்கள் ஏற சிரமப்படுறவங்களுக்காக புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே சிவலிங்கத்தில் 18 சித்தர்கள் அமைந்த திருமேனி அமைந்த அஷ்டோத்திர சிவலிங்கம். எல்லாரும் வாய்ப்புள்ளவர்கள் வருகை தந்து பயன்பெறுங்க. இந்த இடம் செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை அருகே செங்கல்பட்டு மாவட்டம் மாமண்டூர் பட்டாளம் கூட்டு ரோடு வழியாக புலிபுரம், அரசன் கோயில், பூதூர், ஈசூர் வழியாக நீலமங்கலம் என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. தொடர்பு எண்களும் கொடுத்துருக்கேன். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நடைபெறுக. சென்னை செங்கல்பட்டு மாமண்டூர் பட்டாளம் கூட்டு சாலை, புலிபுரம் மற்றும் அரசன் கோயில், பூதூர் வழியாக ஈசூர், அடுத்தது நீலமங்கலம் கிராமம். இங்கு தான் ஒரே சிவலிங்கத்தில் 18 சித்தர் அமைந்துள்ள கோயில் உள்ளது.
அன்புடன் அழைப்பது ஆலய நிர்வாகிகள் தவத்திரு குருஜி ஜே பூபாலன் சித்தர் அடியான் அவர்கள். அலைபேசி எண் 9444461348, 9444461348, 9444461348.
9566219548, 9566219548, 9940344531, 9940344531. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. தொடர்புகள் குருஜி ஜே பூபாலன் சித்தரடியான் அவர்கள்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.